கம்மிங் எபிசோடுக்குரிய சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து தாங்க. உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா கார்த்திகிட்ட கோவமா டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவளோட கர்ச்சீப் எதுக்கு உங்களோட காயத்தில் கெட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க கார்த்தி வந்துட்டு இது என்னங்க ஒரே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கீங்க, அடிபட்ட டைமில் கெட்டுறதுக்கு வேற இல்லை, அவசரத்துக்கு அவங்க தான் கெட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. என்னங்க நான் எதுவும் தப்பாக சொல்லலையே, எதுக்கு இப்படி அமைதியாக நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃப்ரெஷ்அப் ஆகுறதுக்காக போயிடுறாங்க. தீபா மட்டும் எதையோ யோசித்தமானிக்கே நின்றுட்டு இருக்காங்க. தீபாவோட கஷ்டம் என்னன்னு புரியுது, என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் மேலே ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும்ல. லேடி ஓனரானே 10 தடவை கேட்டாங்க. இப்போ அந்த ஓனரே வந்துட்டு அவங்களோட கர்ச்சீப் எடுத்து வந்துட்டு அடிபட்ட இடத்துல கெட்டி விட்டுருக்காங்கன்னே தீபாக்கு வந்துட்டு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. தீபா வந்துட்டு ஒரு மாதிரி யோசனை பண்ணிக்கே வந்துட்டு கார்த்தியை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் என்ன காமிச்சிட்டு இருக்காங்கன்னா நம்ம தீபாவும் அபிராமியும் வந்துட்டு மார்க்கெட் போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. போயிட்டு திருப்பி வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கார் பயங்கர ஃபாஸ்ட்டாக வருது. ஒரு குட்டையில் வந்துட்டு தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு அந்த கார் மோதினதுமே தண்ணியெல்லாம் வந்துட்டு நம்ம அபிராமி மேலே வந்துட்டு தெரிச்சிருது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்துட்டு கத்துறாங்க. தீபாக்கு வந்துட்டு செம்ம கோவாயிருது. கார் இருந்தால் எப்படி வேணால் இந்த ரோட்டில் ஓட்டிட்டு போவாங்களா, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அத்தை மேலேயே நீ தண்ணியை தெளிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கல் மாதிரி இருக்குது, அதை எடுத்து ஓங்கி ஒரு எரி கண்ணாடி வந்துட்டு நொறுங்கிடுது. உள்ளே யார் இருக்கான்னு பார்த்தா ரம்யா. அட தர்ம பிரபு இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் வாய்ஸில் பார்த்துட்டு இருக்க ரம்யா வந்துட்டு how dare you அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வந்துட்டு வெளியில் வராங்க. பார்த்தா கண்ணாடியெல்லாம் நொறுங்கி கிடக்கு. யார் அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா அந்த பக்கம் தீபா வந்துட்டு பயங்கர டென்ஷனாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க கார் பக்கத்தில் வெக்கு வெக்கு வெக்குன்னு சண்டை போடுறதுக்காண்டி. ஏ உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, கார் இருந்தால் எப்படி வேணால் ரோட்டில் ஓட்டிகிட்டு போகலான்னு நினப்பா, இது என்ன உங்கள் அப்பா வீட்டு ரோடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் ரம்யா மட்டும் பொறுமையாக தீபாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏ உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கோவமாக கேட்க, நீ வந்துட்டு இந்த ஊருக்கார பொண்ணு தீபா தானே அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன என்ன ஞாபகம் இல்லையா, நான் தாண்டி உன்னோட அம்மு, உன்னோட அம்முவே நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, அட பாவிகளா ஹிட்லரு ஹிட்லருன்னு சொல்லிட்டு இப்போ அம்மு உம்முன்னு கேரக்டர் கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தீபா வந்துட்டு முழிச்சு பார்க்குறாங்க. ஏ அம்மு நீயாடி இது, ஊருக்கெல்லாம் திருவிழா பொங்கல் ஹாலிடேஸ்க்கெலாம் பாட்டி வீட்டுக்கு வருவியே அந்த அம்மு தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் ஐயோ மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் போல், முன்னாடி சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்புறமேட்டு ரம்யா வந்துட்டு சிட்டிக்கு வந்திருக்காங்க, தீபா வந்துட்டு அந்த வில்லேஜில் இருந்திருக்காங்க. அதை ரெண்டு பேர் யாவப்படுத்திக்கிறேன், நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க தீபா வந்துட்டு நான் இங்கே தான் கல்யாணம் ஆகி வந்திருக்கேன், அவங்க தான் என்னோட மாமியார் அப்படின்ற மாதிரி அபிராமியெல்லாம் வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அம்மா ரம்யா வந்துட்டு அம்மா மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்ததை நான் பார்க்கல, தெரியாமல் வந்துட்டு உங்கள் மேலே தண்ணி தெளிச்சிருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, அதனால என்னம்மா இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சாரிடி உன்னோட காருன்னு எனக்கு தெரியாது, இல்லாட்டினா நான் அப்படி எரிஞ்சிருக்க மாட்டேன், அத்தை மேலே தண்ணி பட்டுச்சுன்னொடனே நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, அதனால என்ன இருக்கட்டும், உன்னை பார்த்ததே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெண்டு பேரும் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. அட பாவிகளா, எப்படி இருந்த சீரியலை எப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. கார்த்திக்கும் ரம்யாவுக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ட்ராக்கு போக போகுது. கடைசியில் பார்த்தா தீபாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் லாஜிக்காலாம் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனந்தோட ஃப்ரெண்டு கார்த்திக் வந்துட்டு ஏஜ் மூத்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நம்ம டேரக்டரை பற்றி தெரியாதா? அந்த லாஜிக் படி தான் டேரக்டர் கதையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. தீபாவும் கார்த்தி இப்போ தான் வந்துட்டு ஒன்றா பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அடுத்து பேசுகிற சீனை கூட காமிக்க மாட்டாங்க. மறுநாள் விடிஞ்சு இல்லைன்னா ஆஃபீஸில் போய் கார்த்தி நிற்பார். அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு கண்டினியூஸே இல்லாமல் வந்துட்டு டேரக்டர் போய்கிட்டு இருக்காரு. பட் இவங்க 3 பேத்துக்கு வந்துட்டு ஏதோ முடிச்சு போட்டார் டேரக்டர். அது மட்டும் நான் கன்ஃபார்ம் சொல்கிறேங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.